அம்மாக்குடா சாக்லேட்டு தங்கம் தரமாட்டியா?
தரமாட்டாங்க, யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
பட்டு அம்மாக்குடா.
இப்போ அப்பா கேட்ட தருவா பாரு. சரி, அப்பா கொடு, அப்பா குடுத்துட்டு போ, அப்பா கொடு.
சும்மா
மசுலோ மசுலோ அது வந்து கேலி பண்ண போறாங்க அப்புறமா.
கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா அது வெந்து கையில் இருக்கு. இங்க பாருங்க,
டேஸ்டி.
டேஸ்ட் சூப்பராக இருக்காமா? சாப்பிடலாமா? Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து யார் யாருக்கு வந்து கல்யாண நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள். யார் யாருக்கு வந்து பிறந்த நாளோ அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து மஷ்ரூம் செய்யலாம்னு இருக்கேன். பாப்பா எடுத்துன்னு போயிட்டாங்க விளையாடுறதுக்கு. மஷ்ரூம் வந்து பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி செய்யலாம்னு இருக்கேன்.
ஆமா, இங்க வந்து எடுத்துட்டு வந்து சேர்ல வச்சுன்னு இருக்கா.
மஷ்ரூம் பிரியாணி வந்து எல்லாமே வந்து வெறும் மஷ்ரூம் போட்டு தான் பிரியாணி செய்வீங்க. நான் வந்து டிஃப்ரெண்டா நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு செய்ய போனேன். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து மஷ்ரூம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான் செஞ்சிருக்கீங்க, பிரிஞ்சு வந்து செஞ்சிருக்க மாட்டீங்க மஷ்ரூம் போட்டு. அதனால வந்து நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் பச்சை பட்டாணி இதெல்லாம் வச்சிருக்கேன். இதெல்லாம் போட்டு தான் வந்து மஷ்ரூம் பிரியாணி செய்யலாம். டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்ட் தான். ஆனாலும் வந்து மாமா வந்து வாரத்துல ஒரு நாள் பிரிஞ்சு வேணும்னே கேட்டே ஆகுறாரு. சரி, அதனால வந்து இன்னைக்கு வந்து மஷ்ரூம் போட்டு டிஃப்ரெண்டா செய்யலாம்னு இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மஷ்ரூம் பிரியாணி செய்யறது என்னப்பா?
அதுக்கு முன்னாடி பொங்கல் சாப்பிடலாம் வா லலிதா.
ஆ சாப்பிடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து காலையில டிஃபன் பார்த்தீங்கன்னா பொங்கலும் கலக்கா சட்னியை தான் செஞ்சிருக்கோம். சரி வாங்க, நம்ம போய் பொங்கல் சாப்பிட்டு வந்து நம்ம வேலையை ஆரம்பிப்போம். நீங்களும் மறக்காம காலையில என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணிருங்க.
ஆ போதும் போதும்.
என்ன தங்கம், என்ன பாக்குது தங்கம்?
ஸ்ரீவாணி சாப்பிட்றத பார்த்துட்டு இருக்கா. ஊ ஊ. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடலாம். நம்ம வீட்டில் வந்து காலையில் பொங்கலுங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா. நான் வந்து இந்த மஷ்ரூம்ல தான் வந்து செய்ய போறேன். பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைஸ்ல வந்து மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி பாருங்க, தக்காளி வந்து இந்த சைஸ்ல நாலு எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப இனிப்பாகவும் இருக்கும் நிறைய தக்காளி போட்டால். அதனால ஸ்டீவன் எவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? எப்பயுமே பிரியாணி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து நான் ரவுண்டு ஷேப்பில் தான் வந்து தக்காளி வெங்காயம் கட் பண்ணுவேன். ஆனால் இப்போ வந்து தக்காளி வந்து இந்த மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து நான் ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணுறேன். இந்தமாரி ஒரு தக்காளியாக நாலாக கட் பண்ணிக்க வேண்டியதான் நம்ம. ஏன்னா அது அது வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே தக்காளி வந்து கொஞ்சம் தனித்தனியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இது நான் எங்கே செஞ்சுருக்கேன்னா, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஒரு மாதம் அங்கேயே தங்கி செஞ்சுட்டு இருந்தோம். அங்கே ஒரு சிஸ்டர் சொல்லி கொடுத்து தான் எனக்கு இந்த மஷ்ரூம் பிரியாணி. அவங்க வந்து நார்மலாக வந்து ரைஸ் தான் செய்வாங்க. அது ரைஸ் செய்கிறப்போ அவங்க இந்த மாதிரி செய்யலான்னு அவங்க அப்போ தான் ட்ரை பண்ணாங்களாம். சூப்பராக இருந்துச்சு.
இது மூடே மூடக்கூடாதான், யாருக்கும் கொடுக்கவும் கூடாதான்.
தீவானிம்மா, அம்மாக்குடா சாக்லேட்டு தங்கம் தரமாட்டியா?
தரமாட்டாங்க, யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
பட்டு அம்மாக்குடா.
இப்போ அப்பா கேட்ட தருவா பாரு. சரி, அப்பா கொடு.
சினிமா
ஆனா அப்பா கொண்டு எத்தணும். அப்பாக்கு எத்தனை அடி தங்கம்? வா, அப்பா குடுத்துட்டு போ. அப்பா கொடு.
அவங்க அப்பா கண்ணா கொடுக்குறா.
குடு. தள்ளு தள்ளு தள்ளு. ஆ ஆ ஓகே.
இந்தா டப்பா மூடிட்டா, அங்கே வச்சுட்டா.
யாருக்குமே தர மாட்டேன், ஆனா அப்பாவுக்கு மட்டும் தருவா. அப்பா பொண்ணு தானே நீ? அப்பா எடுத்துக்கிட்டா? ஆ சரி, இந்தா போடு. இந்தா இந்தா. ஆ போடு போடு. ஆ போடு. ஆ போடு. ஏய் போடு. ஏய் சூப்பர். ஏய் ஆ ஆ ஓகே. ஆ ஓகே.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
சொல்லு சொல்லு, முத்தா கொடு.
ஹாய். முத்தா குத்துரு. ஒரு முத்தா குத்துருடானா. முத்தா குத்துரு. அங்க அங்க பார்த்து கொடு. அம்மா பார்த்து கொடு. ஆ முத்தா கொடு. ஆ முத்தா. என்ன பண்றீங்க? தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா? அம்மா கிட்ட கேளு. அம்மா தண்ணி கேளு. அம்மா கிட்ட கேளு. லலிதான்னு. ஏய் என்ன என்ன என்ன?
அம்மா நான் செய்யறேன் வாமா.
ம் இல்லை, நானும் செய்கிறேன்.
உங்களுக்கு செய்ய தெரியுமா?
தெரியும், சொல்லு நீ.
நான் சொன்னா நீங்க செய்வீங்களா? அப்ப என் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
ஆ நீ என்னாடி டுப்பாக்கு வர, நீ சொல்றது இது ஏதோ இதெல்லாம் போட்டு செய்யறது தெரியாது.
இதெல்லாம் போட்டு செய்.
மீதியெல்லாம் செய்வேன். இந்த இதெல்லாம் இது இதெல்லாம் போட்டு எனக்கு செய்ய தெரியாது.
சரி, ஃபர்ஸ்ட் அதுல என்ன போடுறீங்க? அது பேர் அதுல என்ன நான் போட்டுக்கிறீங்க சொல்லுங்க.
என்ன இது?
இது என்னது இலை? என்ன என்ன இலை? பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலை. ஆ பட்டை, கசகசா, அப்புறம் என்ன இந்த லவங்கம், அன்னாச்சி பூவு, ஏலக்காய்.
ஆ ஆ ஆ அன்னாச்சி பூ, ஏலக்காய். ஆ
ஏலக்காய் இல்லை, அக்காவும் இல்லையாடி இதில்?
ஏலக்காய் இருக்கமே, பெருசா இருக்கமே ஏலக்காய் ஒன்று.
ஆ இருக்கு இருக்கு, ஏலக்காய் ஒன்றே ஒன்று இருக்கு.
ஆ ஆ சரி.
அவ்வளோதான். இது இதெல்லாம்
ம் சரிம்மா, அப்படியே போடுங்க.
போட போகிறேன்.
ஆ போடுங்க. ஆ நல்லா காஞ்சிட்டு இருக்கேன். நான் போட்டால் கூட இது பொரியாது.
பச்சை மிளகா.
ஆ வெடிக்கும் பச்சை மிளகா. ஆ வெங்காயம் போ போடுங்க போடுங்க.
வெங்காயம் போட்டேன்.
சரி, என்ன செய்றீங்க?
மஷ்ரூம்
என்ன அதான் நான் சொன்னியே, நீ முதல்ல சொல்லிட்டியே.
மஷ்ரூம் பிரியாணி
மசுலோ மசுலோ அது வந்து கேலி பண்ண போறாங்க அப்புறமா.
என்ன பிரியாணி?
ஏய், அதுக்கு ஒரு வாட்டி அதில் வாய் அப்புறம் தவறி எதனா வந்துட்டு
மஷ்ரூம் பிரியாணி
சரி, காளான் பிரியாணின்னு சொல்லுங்க.
போனேன். ஆ, காளான் பிரியாணிப்பா.
காளா உங்க மாமா வனச்ச படமா?
ஆமா, மாமானா யாருன்னு தெரியாது நினைக்காதீங்க.
ஆ. ரஜினி.
ரஜினின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
சின்ன வயசுலேருந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
எங்கள் அம்மா வந்து தம்பின்னு தான் சொல்லுவாங்க ரஜினியை.
ஆ. ஆ.
நான் வந்து மாமான்னு சொல்லுவேன்.
ஆமா ஆமா சொல்லிட்டீங்களா?
எங்கள் வீட்டுக்கார கூட நான் மாமான்னு கூப்பிட்டதில்லப்பா.
பாருப்பா, இது அப்பா கிட்ட சொன்னா என்ன பண்ணுவாரு தெரியுமா?
அவருக்கே தெரியுமே.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
ஆ
வெங்காயம் வதங்கணும்னு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஓகே.
சீக்கிரம் அவங்க அப்பாண்ட போயிட்டா பாருங்க ஸ்ரீவாணி.
இல்லைண்ணா, இல்லைண்ணா, தங்கம்.
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டா பாப்பா,
ஆ எடுத்து வச்சுருங்க.
போதுமா?
போதும் போதும், எல்லாம் போதும். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். கூட வந்து நான் புதினா போட்டுக்கிறேன். புதினா ரொம்ப நிறைய சேர்க்க தேவையில்ல, ஏன்னா கம்மியாக சேர்த்தாலே போதும். ரொம்ப நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கம் இதுவாகிடும். ஏன்னா புதினா ரொம்ப சேர்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு தெரியாது. வெறும் புதினா ஸ்மெல்லே வந்துட்டு இருக்கும் நம்மளுக்கு. அதனால புதினா ரொம்ப சேர்த்துக்க கூடாது. புதினா நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கிறேன். புதினா தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய்ங்க மஷ்ரூம்லாம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கணும். இது கூட வந்து நான் கல் உப்பு கொஞ்சம் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து தக்காளி சீக்கிரம் வதங்கிடும் நம்மளுக்கு. திட்டமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து மறுபடியும் உப்பு டேஸ்ட் பார்ப்போம்ல நம்ம, அப்போ சேர்த்துக்கலாம். என்ன டேஸ்ட் பார்க்கணுமா ஸ்ரீவாணி? இன்னும் இல்லை, நான் இன்னும் கூட்டி விடல, கூட்டி விட்டு தராம்மா.
ஸ்ரீவாணி தங்கச்சியா?
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிமா யார் அது? தங்கச்சா?
ஆமா
தங்கச்சா உன் தங்கச்சா?
ஆமா ஆமா சொல்லு.
பாருமா ஸ்ரீவாணி தங்கச்சி பாருங்க. ஸ்ரீவாணி சேர்ல உட்கார வைக்கிறாங்க அவங்க தங்கச்சி. ஸ்ரீவாணி அவங்க தங்கச்சி சேர்ல உட்கார வச்சுட்டாங்க.
இப்ப பாரு ஸ்ரீவாணி, நீ எடுத்து கொடு, அப்பா ஆறாடுறான் கொடு. ஆறாரம்மா தண்ணி கொடு, தங்கச்சிக்கு தண்ணி கொடு, தண்ணி கொடு. லாலா
எங்க போறாங்க? அம்மா ரெடி ஆயினுக்குறாங்க.
பவுடரெல்லாம் வச்சுன்னு ரெடி ஆகினுக்கிறாங்க.
எங்க இல்லையே. அம்மா எப்ப அம்மா
ஐயோ ஐயோ, அவங்க ஆயா ரெடியாக வராங்கன்னா அவங்க சிரிக்கிறது பாருங்க.
அம்மா எப்பவுமே கொஞ்சம் ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, சிங்கம் தாயை எகிரிடுச்சு, கீழே விழுந்துட்டு போலாம்.
என்ன நைனா, என்ன நைனா,
அவங்க ஆயாட்ட போய் சொல்றா.
எங்க நைனா போலாம்?
ஆ உன் தங்கச்சி காட்டு, தங்கச்சி காட்டு.
ஸ்ரீவாணி, உன் தங்கச்சி மூஞ்ச காட்டு. சரி ஸ்ரீவாணிமா, அம்மா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றியா தங்கம்? ஐயோ, உன் தங்கச்சா அது?
ஆமா
எப்படி தூங்க வைப்ப தங்கச்ச?
எப்படி தங்க
சரி, அப்பா எப்படி ப்ரஷ் பண்ணுதுமா? கையில கையை காட்டணும், கையை வச்சு காட்டணும். அப்பா எப்படி ப்ரஷ் பண்ணுது ஸ்ரீவாணி?
இது இப்போ விளாட்ற டைமு, அப்புறமா சொல்லுவா.
ஓ, இப்போ விளையாட்டுங்கிறாங்களா? ஆ சரி, அப்புறமா சொல்லுவாளா?
ஆமா இப்போ ஆ அது உக்கா அது உக்காரலன்னா கோவம் வந்தோன்னா அடிப்பா பாரா இப்போ.
சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் போயிட்டு அப்பாவுக்கு வந்துருவாரு, நான் போய் பிரிஞ்சு செய்யணும். சரியா?
ஏய், நானும் வரேன், இரு செய்யறேன்.
என்னம்மா நீங்களும் வரீங்க செய்யறீங்களா?
நானும் வரேன் செய்யறேன். ஆ, நீ மட்டும் போ செய்து ஆகுமா? கட கட நானும் செய்யணும். சீக்கிரமா வா வா வா, சீக்கிரமா போலாம் வா.
நீங்க சரி சரி போங்க, அப்ப போங்க. அங்க கேஸ் பத்த வச்சுட்டேன் பாருங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இது கூட வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, இது மூணும் போட்டுக்கிறேன். ஃபுல்லாக போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். காய் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து வெறும் தூள் போட்டுக்கிறேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சோண்டு தயிரும் எடுத்து வச்சுருக்கேன், அந்த தயிரும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா தயிர் தான் முக்கியமானது, நல்லாயிருக்கும் ரொம்ப டே. நீங்கள் எலுமிச்சை பழம் போடலன்னா கூட இதுக்கு தயிர் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா வதங்கிட்டு இருக்குது. இது கூட வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது வெந்துச்சுன்னா வந்து சின்ன சின்னதாகிடும். அதனால் நான் ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் வந்து முழுசு முழுசாகவும் போடுவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
Two minutes later.
Mushroom நல்லா வெந்து நல்லா கிரேவியாக வந்திருக்கு பாருங்க. அந்த காய்ங்க மஷ்ரூம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. இதில் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு ஒண்டி போடானே, ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் உருளைக்கிழங்கு போடணும்னா பட்டாணி சேர்த்துக்குங்க, பச்சை பட்டாணி. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச பச்சை பட்டாணி தான் கிடச்சிது. நான் வந்து அதில் தான் வந்து ஊற வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து பச்சையாக உங்களுக்கு பட்டாணி வந்து அந்த சொலையோடு அப்படியே கிடைக்கும். அது கிடச்சிதுன்னா மறக்காமல் அதில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னும் கிரேவி நல்லா இருந்துச்சு. இது கூட நான் அரிசி போட்டுக்கிறேன்.
கொத்தமல்லி இன்னும் போடலைங்க. ஏன்னா கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டில் வந்து குக்கர் மூடுற பார்த்தீங்களா, அப்போ தான் போடுவேன். ஏன்னா இப்போ போட மாட்டேன். நான் இந்த டம்ளரில் தான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன் நான். ஏன்னா நம்ம வீட்டு டம் நம்ம வீட்டு அரிசியை தான், பிரியாணி அரிசியிலலாம் நான் செய்யலை. நீங்கள் அரிசி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இதில் நாலு டம்ளர் எடுத்திருக்கேன், இதில் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் அரிசியும் நல்லா வந்து கொஞ்சம் வெந்து வெந்துட்ட மாதிரி இருக்குது. இதுக்குள்ள வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து இன்னும் தண்ணி ஊற்றணும். அங்கே வந்து ரொம்ப குக்காக இருக்கிறதுனால எதனா அடிக்கடி பிடிச்சிடும்ல, அதனால வந்து நான் இன்னும் தண்ணி ஊற்றலை. நாலே டம்ளர் தான் இப்போ ஊற்றிருக்கேன். யாரும் வந்து இது வரைக்கும் காய்ங்க போட்டு மஷ்ரூம் பிரியாணி மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு நான் பார்த்ததில்ல. மறக்காமல் நீங்கள் யாருன்னா செஞ்சிருந்தீங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் அந்த அரிசி கழுவின தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவே ஊ சேர்த்துக்குவேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா அரிசி கழுவின தண்ணி ஊற வச்சோம்னா பார்த்தீங்கன்னா அது வந்து டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால நான் எக்ஸ்ட்ராவே வந்து அரிசியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்குவேன். அது ஊற ஊற அந்த தண்ணி கீழே ஊற்ற முடியாதுல்ல, இதில் தானே ஊற்ற முடியும். அதனால நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கா? முடிஞ்சிச்சா?
இதோ ஆயிட்டே இருக்குப்பா, ஆயிட்டே இருக்கு.
ஆயிட்டே இருக்கா? இங்க பாரு, ஸ்ரீவாணி பண்றத பாரு. இப்போ
இன்னும் ஐயோ இருங்க இருங்க, அந்த குட்டி அந்த குட்டி வாண்டு என்ன பண்ணின்னு இருக்கு பாருங்க.
அப்படியே காட்டான் ஸ்ரீவாணி பண்ணதை. அப்படியே பேக் கேமரால பா, அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, தலைகாணி மேல படுத்துக்கின்னு அப்படியே பாத்துட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, அவங்க அப்பா கிட்ட பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா இருந்தா ஸ்ரீவாணிக்கு எதுவுமே தேவையில்ல, அப்பாவே அவங்களுக்கு உலகம்.
ஸ்ரீவாணி இங்க பாருங்க, அப்படியே பாருங்க.
சரிம்மா, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்க.
ஸ்ரீவாணி ஹாய் சொல்லு.
அங்கிருந்துனே ஹாய் சொல்றாங்க.
இங்க பாரு, அப்படியே பாரு, லலிதா இங்க பாரு.
ஐயோ பாத்துக்கினாங்க.
ஐயோ தலைகாணி மேல படுத்துக்கின்னு.
உப்பு தான் கம்மியா இருக்கு. அது நான் தக்காளியில வந்து உப்பு போடும் போது சொன்னேன் உப்பு கம்மியா இருக்குன்ட்டு, அதனால உப்பு தான் கம்மியா இருக்கு. காரம்லாம் கரெக்டா இருக்கு.
ஏய் டேஸ்ட் பார்க்கறதுக்கு ஸ்ரீவாணி
சரிம்மா, டேஸ்ட் பாக்கலையா தாங்க நீங்க?
நானா டேஸ்ட் பார்க்க போலியா? பாத்துட்டு போய் டேஸ்ட் பார்க்கறதுக்கு. ஆ லலிதா கூட்டின்னு போவா, அப்படியே வா.
தோ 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 பாருங்க, அப்புறம் ஃபுல்லா வந்து தண்ணி ஊற்றி கூட்டி விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி. ஏன்னா கொத்தமல்லி நீங்கள் இப்படி சேர்த்தீங்கன்னா உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். அதான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து நான் செய்கிற மாதிரி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து ரொம்ப பிடிக்கும்.
அதுக்காக நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தாங்க தெரியும்.
ஆமாம், ஏன்னா ஒரு ஒரு சிலர் வந்து அந்த வெங்காயத்துக்குடியே போட்டுருவாங்க புதினாவும் இதுவும் சேர்த்து.
அடம்.
நீங்கள் அப்படி போடாத இப்படி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நம்ம வீட்டில் வந்து காளான் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம டேஸ்ட் பேபியை வந்து கூப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு வாங்க. தயிர் பச்சடியும் போடணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்டீவனியை கூப்பிட்டு வந்துடலாம். வாங்க அம்மா, வாங்க, டேஸ்ட் பாருங்க, வாங்க.
ஆமா, டேஸ்ட் டேஸ்ட் பார், டேஸ்ட் பார், டேஸ்ட்
குழம்பு
டேஸ்ட் பார்த்துட்டு போ, டேஸ்ட் பார்த்துட்டு போ.
ஈயா ஈயா ஓ ஈ. அங்க பாரு, அங்க பாரு, டேஸ்ட் இருங்க.
ஆ டேஸ்ட் பாரு.
எப்படி ரகலை பண்ணி கூப்பிட்டு வரத்தாக்குதுங்க இவங்கள. பாருங்க, நீங்களே பாருங்க.
ஆ டேஸ்ட் பார்த்துட்டு வா.
இந்தாங்க பாருங்க. இந்தாங்க, எப்படிங்க இருக்கு?
ஆ நல்லா இருக்கா, நல்லா இருக்கான்னு சொல்லு.
சூப்பரா இருக்குதாங்க.
சூப்பரா இருக்குன்னு.
இந்தாங்க, எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்கா.
சூப்பரா இருக்காங்க. இப்படி கை காட்டுங்க. சூப்பர்.
கை நீ மட்டும்
இந்த இப்படி இப்படி. ஆ சூப்பர். ஆ இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. ஆ சூப்பர். ஆ மறுபடியும் வேணுமாங்க?
டேஸ்ட் பேபி டேஸ்ட் பார்த்துட்டாங்க.
இந்தாங்க. இங்க பாருங்க, இல்லைன்னு ஒண்டி நினைக்காதீங்க நீங்க. என் கையில தெரியுமான்னு தெரியல, கையில இருக்கு. இங்க பாருங்க,
டேஸ்ட்.
டேஸ்ட் சூப்பரா இருக்காமா? சாப்பிடலாமா? குக்கர் போட்டு விசில் போட்டு ஆ வெந்துட்டோன்னே நம்ம சாப்பிடலாம். ஆ மூடிடலாமா?
நான் எல்லாருக்கும் ஸ்ரீவாணிக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
ஸ்ரீ எனக்கு ஒரு லைக். நிறைய பேர் லைக் பண்ணாதே பார்த்துன்னு இருக்கீங்க, லைக் போடாதே பாக்குறீங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாக்குறீங்க. எப்படின்னு தெரியல, எங்களுக்கு தெரியுங்க. மாமா என்கிட்ட சொல்லிடுறாரு. அதனால ஸ்கிப் பண்ணாத பாருங்க, லைக் போடுங்க. நம்ம வீடியோ எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தை தாண்டவங்க லைக்கு இப்ப தாண்டவே மாட்டேங்குது. ஏன்னா நீங்க எல்லாம் லைக் போடலன்னு நினைக்கிறேன். நான் நிறைய பேர் ஃபோன் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு நீங்க ஃபோன் பண்றதுனால. ஸ்ரீவாணி பாப்பா வந்து தினைக்கும் ஒரு பத்து பேராச்சும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க அது. பாப்பா குக்கர் மூடியாச்சு, ரெண்டு விசில் வரட்டும். விசில் வந்தோடனே சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லிடலாம். ஓகேவா?
ஆ பாய் சொல்லு.
டன்னா? டன். பாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஹலோ, ஹாய், பாய். தயிர் பச்சடி ரெடி ஆகிட்டு இருக்கேன். ரெண்டாவது விசில் வரப்போகுது பாருங்க. ஆஃப் பண்ணிடலாமா? சாப்பிடலாமா? உனக்கு பசிக்குதா? ஐயோ ஸ்ரீவாணி பாப்பா ரொம்ப பசிக்குதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது விசிலும் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த ரெண்டு விசில்லையே நல்லா வெந்துடும் நம்மளுக்கு சாப்பாடு காய்ங்க எல்லாமே. ஆ சரியா, ஸ்ரீவாணியா சொல்லிட்டாங்க, ஸ்ரீவாணியா சொல்லிட்டாங்க, ஸ்ரீவாணியா சொல்லிட்டாங்க.
இதோ அவங்க தாத்தா வந்துட்டார் பாரு. ஸ்ரீவாணி தாத்தா வந்துட்டார் பாரு.
நம்ம தாத்தா கிட்ட சொல்றாங்க,
என்னது என்னது நானா என்னது நானா அது என்னது இது? ஆ ஆ பாருப்பா. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஆ எப்படி இருக்கிறீங்க? ஸ்ரீவாணிக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த எங்கள் வீடியோவை எல்லோரும் நல்லா பாருங்க. அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஸோ அது என்னது
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஆ ஷேர் பண்ணி விடுங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடலாம் வாங்க.
பண்ணப்பா பண்ற?
குழா ரிப்பேர் பண்ணுறோமா?
குழா ரிப்பேர் பண்றேன். என்ன ரிப்பேர் ஆயிடுச்சு? ரிப்பேர் பண்ணுக்கிறீங்க சைக்கிள்.
ஆஹா, எத்தனை நாள் ஆகுது குழா ரிப்பேர் ஆகி, அது ஒழுகினே இருக்குது. அதை தட்டி தட்டி இந்த கையெல்லாம் வலிக்குது. ஆ, இப்போ மூணு மாசம் ஆயிடுச்சு. பேத்தி எங்க கேப்பாலோன்னாவான்ட்டு இப்போ வந்து வாங்கிட்டு வந்து போட்டுனுக்குறேன்.
ஸ்ரீவாணி சிரிச்சுன்னுக்குறா பாருங்க. அவங்க தாத்தா வந்தாலே அவளுக்கு ஜாலி.
ஆ, அவங்க ஆள் வந்தாவே ஜாலி. ஆ, திருப்ப பாரு.
நானா தாத்தா எப்படி கூப்பிடுவேன்?
வேற வாயில கூடு, வாயில எப்படி கூப்பிடுவ?
தாத்தான்னு.
தாத்தா
ஆயா
தாத்தா தாத்தா. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூப்பிடுவாங்க தாத்தா தாத்தான்ட்டு. அப்பா பாக்கலாம் டே அப்படின்னு அப்பா. நான் வேற மாதிரி கூப்பிடுவியா? கூப்பிடுமா?
து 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 து.
து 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 து. ஏன்னா ஏன்னா இது கூட கைட்ட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். இதுவே கைட்ட முடியாது.
தாத்தா தாத்தா
அத்தை, அம்மா அத்தையா, நான் அத்தை சொல்லு.
அத்தையா இப்போ பார்த்து ஆவரி அடிக்கும்.
ஆவி பறக்க பறக்க மஷ்ரூம் பிரியாணி
ரெடி.
வா, அதனால தான் லலிதா சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு விசில் போடுங்க.
ஹாட் பாக்ஸில் இது கரெக்டாக போயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஃபுல்லாகவே பாருங்க, நம்ம ரெண்டு விசில் விடுறதுனால அடியும் பிடிக்கல, சாப்பாடும்.
நான் போகிறேன், நான் போகிறேன்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து காலையில் பொங்கல் சட்னிங்க, கலக்காய் சட்னி.
சுத்தக்கூடாது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து மாமா வந்து மஷ்ரூம் கேட்டாங்க பிரியாணி செய்யணுன்ட்டு. நம்ம வீட்டில் இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி தான். பாருங்க இலை பாருங்க, செம்ம கெத்தாக இருக்குது பாருங்க. இதில் ஒரே ஒரு கஷ்டம் தாங்க, நம்ம குட்டி லட்டு தூங்குறாங்க, அவங்க ஏந்துக்கல, அவங்க வந்து ரொம்ப டயர்டாகிட்டாங்க, அதனால தூங்க போயிட்டாங்க.
பெரிய இலைங்க ஸ்ரீவேணி. ஆமாங்க, எங்க பாரு,
இது ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் லட்டு இல்லைன்னா கோச்சிக்குவீங்க, உங்கள் தங்கம் இல்லைன்னா கோச்சிக்குவீங்க, அதனால தான் உங்ககிட்ட சொல்லிடுறோம்.
தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டா.
இங்க பாருங்க, ஒரே இலைங்க. நம்ம வீட்டு வாழை மரத்துலேருந்து ஒரே இலை.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீட்டில் மஷ்ரூம் பிரியாணி சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம் வாங்க, நீங்களும் வாங்க, சாப்பிட்லாம் வாங்க.
நீங்களும் மறக்காம இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு முன்னாடி மாமா சாப்பிட்டுட்டாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடல.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எல்லாருமே வாங்க, வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுவீங்க. இன்னைக்கு பசி எடுத்துக்கிச்சு எனக்கு.
ஆமாம்,
வா, நம்ம வீட்டில் காளான் பிரியாணி.
காளான் பிரியாணி. அதுவும் வந்து ஃபுல்லாக ஒரே இலையில மூணு பேரும் சாப்பிட்றாங்க. அம்மா, அப்பா, லலிதா.
பெரிய
உங்கள் வீட்டில் என்ன சம்
இது வந்து எங்க பாச போராட்டம்.
என்னம்மா எப்படிம்மா இருக்க?
சூடாகுது கமல. நல்லா இருக்குது நைனா.
எப்படிப்பா இருக்க?
நான் இது இன்ன வரையும் சாப்பிட்டது இல்லைப்பா.
நல்லா இருக்கா?
ஆ, மட்டன் மாதிரியே இருக்குது.
இது எவ்வளோப்பா இது மஷ் மஷ்ரூமு ஒரு பாக்கெட்டு எவ்வளோ லலிதா?
நேற்று லலிதா வாங்கினா கேளு.
ஐம்பது ரூபாப்பா ஒரு ஒரு இது டப்பா.
அப்படியா?
ம்.
அப்பா இனிமேல் மட்டன் வாங்க மாட்டேன், ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கின்னு வந்து இந்த பிரியாணி செய்யு தரேன்.
அவ்வளோ நல்லா இருக்குது நைனா, சூப்பராக இருக்குது.
ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி வந்து மூணு பேரும் ஒரே இலையில சாப்பிட்றாங்க, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கல்லப்பா?
ம்
இன்னும் ஒரு சிலர் வந்து இதுல கேரட் பீன்ஸ் போட மாட்டாங்கப்பா.
ஆ
கேரட் பீன்ஸ் பட்டாணி போட மாட்டாங்க. நான் போட்டு செய்வேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ம்.
நான் கூட செய்தேன்பா, செய்ததுனால தான் கொஞ்சம் டேஸ்டாக இருக்குது.
வெறும்மா. சரிம்மா,
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பரவாயில்ல.
பார்த்தீங்களா நீங்களே?
ஆமாம் ஆமாம், பார்த்துருப்பாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.
ஆமாம்,
அப்பா அப்பா மகள் பாச போராட்டம், மாமியார் மாமனார் கெல மாமியார் மருமக கெலாட்டா எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். ஓகேவா?
ஆமாம்.
அப்பதான் நான் நீங்க நீங்க கமெண்ட் பண்ணா, லைக் போட்டா,
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ம்
ஷேர் பண்ணாதான் நான் டான்ஸ் ஆடுவேன். இல்லை கட்டினா ஆ அப்பதானே நீங்க லைக் பண்ணாதானே நான் டான்ஸ் ஆட முடியும், ஷேர் பண்ணாதானே,
போதுமா? அம்மா சொல்லிட்டாங்க பாருங்க, அம்மா சொல்லிட்டாங்க.
அதான் குத்து டான்ஸ் போடுறேன்னா
கமெண்ட்ஸ் பண்ணாதானே. ஏ குத்து டான்ஸ் தான்ப்பா ஓடும்.
அப்புறம் நிறைய பேர் வந்து ஒரு வீடியோல கேட்டு இருந்தீங்க, அம்மா சரக்கு அடிச்சிருக்கா. ஆனா உண்மையா சொன்னா அந்த வீடியோ அப்பாக்கே தெரியாது. இன்னும் அப்பா அப்பா கிட்டே நாங்க காட்டல.
இன்னும் பார்க்கல.
அப்புறம் நிறைய பேர் அப்பாவை மிஸ் பண்றீங்க, அப்பா கேட்டேன்னு சொல்லுங்க. அப்பா அவங்களுக்குலாம் ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா.
என்ன பண்ணுறதுமா, ரோட்டில் பஞ்சர் கடை வச்சுருக்கிறேன், வர முடியல. ஆ, மறக்காம எங்களுக்காக ஒரு பெல் பட்டன் அழுத்துங்க.
Okay, பாய்.
ம், பெல் பட்டன் இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.